நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன். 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 என் திருமலையாகிய சீயோனில் நானே என் அரசரை திருநிலைப்படுத்தினேன். ஆண்டவர் ஆணையிட்டு உரைத்ததை நான் அறிவிக்கின்றேன். நீர் என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன். நீர் விரும்புவதை என்னிடம் கேளும், பிற நாடுகளை உமக்கு உரிமைச் சொத்தாக்குவேன். பூவுலகை அதன் கடையெல்லை வரை உமக்கு உடைமையாக்குவேன். நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன். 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 இருப்புக் கோலால் நீர் அவர்களை தாக்குவீர், குயவன் கலத்தைப்போல அவர்களை நொறுக்குவீர். ஆகவே மன்னர்களே, விவேகமாக நடந்து கொள்ளுங்கள். பூவுலகை ஆள்வோரே, எச்சரிக்கையாயிருங்கள். அச்சத்தோடு ஆண்டவரை வழிபடுங்கள், நடுநடுங்குங்கள். அவர் முன் அகமகிழுங்கள், அவர் முன் அகமகிழுங்கள்.
நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன். நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன். நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன். நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன்.
இறையேசுவில் பிரியமானவர்களே, மாதா டிவி நேயர்களே, உங்கள் அனைவரையும் இந்த தினம்தோறும் திருப்பாடலில் சந்திப்பது நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நமக்கு கொடுக்கப்பட்ட திருப்பாடலானது திருப்பாடல் அதிகாரம் இரண்டு. இன்றைய பல்லவியானது நீரே என் மைந்தர், உம்மே நான் பெற்றெடுத்தேன். இந்த இறைவசனமானது நாம் பல வேளைகளில் நற்செய்தியில் கேள்விப்பட்டிருக்கிறோம். அது ஆண்டவருடைய திருமுழுக்கன்று வானதூதர் வழியாக இயேசு மேகத்தூணிலிருந்து நீரே என் மைந்தர், உம்மை நான் பெற்றெடுத்தேன் என்று இந்த உலகிற்கு தன் மகனை வெளிப்படுத்துகின்றார். அதே இறைவசனமானது தாவீது நம்மை நோக்கி கூறுகின்றார். ஆண்டவர் உங்களை பெற்றெடுத்திருக்கின்றார் என்று அதிகாரம் பூர்வமாக இன்றை கொடுக்கப்பட்ட பல்லவியிலிருந்து நமக்கு வெளிப்படுத்துகின்றார். நீரே என் மைந்தர், நீரே என் மகள், நீரே என் மகன் என்று தனித்தனியாக பெயர் சொல்லி அழைத்திருக்கின்றார் என்று இன்றைய திருப்பாடல் நமக்கு தெளிவாக கூறுகின்றது. இன்று உம்மை பெற்றெடுத்தேன். பெற்றெடுத்தேன் என்பது நாம் ஒண்ணுமே இல்லைங்க, களிமண்ணாக இருக்கின்றோம். ஆண்டவர் நமக்கு உரு கொடுத்து உருமாற்றி அவர் உருவிலும் சாயலிலும் நம்மை படைத்திருக்கின்றார். எனவே பிரியமானவர்களை, நம்மை படைத்த இறைவனை நம்பி நாடி தேடி ஓடுவோம் என்றால் அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு என்றும் நிலைக்கும். இன்றைய இறைவசனம் நம்ம தொடர்ந்து வாசித்தோம் என்றால் ஆண்டவருடைய தஞ்சம் நாடி தேட வேண்டும் என்று தெல்ல தெளிவாக கூறுகின்றது. ஆண்டவருடைய தஞ்சத்தை நாடி வந்தோம் என்றால் நம் எத்தீங்கிற்கும் அஞ்ச தேவையில்லை. இன்றைய இறைவசனமானது நம்முடைய திருத்தூதர் பணிகள் நூலில் அதிகாரம் நாலு இறைவசனம் இருபத்தி மூணுலிருந்து வாசித்தோம் என்றால் அதில் இந்த இறைவசனம் பகிரங்கமாக கூறுகின்றது. அது தாவீதால் எழுதப்பட்ட இந்த திருப்பாடல் என்று நம்மளுக்கு தெளிவாக கூறுகின்றது. அது மட்டுமல்லாமல் நம்மளுடைய திருத்தந்தை, முதல் திருத்தந்தை பேதுருவும் அதை தொடர்ந்து திருத்தூதரான யோவானும் இவர்கள் இருவரும் சேர்ந்து இந்த திருப்பாடலை தியானித்துள்ளார்கள் என்பதை இந்த திருத்தூதர் பணி நூல்கள் அதிகாரம் நாலு அது தெளிவாக நமக்கு கூறுகின்றது.
அவர்கள் போதனை செய்யும் பொழுது ஆண்டவர் பெயரால் ஆசீர்வாதத்தை கொடுத்தார்கள், ஆண்டவர் பெயரால் அற்புதத்தை செய்தார்கள், ஆண்டவரால் அவர்கள் ஞானஸ்தானத்தை கொடுத்தார்கள். அப்பொழுது இந்த மாதிரி செஞ்சு கொண்டு இருக்கும் பொழுது மூப்பர்களும் அறிஞர்களும் இவர்கள் செய்வதைக் கண்டு கோபம் அடைந்தார்கள். இவர்களை பிடித்து எப்படியாவது ஒழிக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்து இவர்களை பிடித்து வந்து, இனிமேல் இப்படி செய்யாதீர்கள், இது எனக்கு புறம்பாக செய்கிறீர்கள் என்று அவர்களை கண்டிக்கிறார்கள். அப்பொழுது பேதுரு பகிரங்கமாக தைரியமாக, இது ஆண்டவர் எனக்கு கொடுத்த வாக்கு, ஆண்டவர் என்னை படைத்திருக்கின்றார், ஆண்டவரை பற்றி உரைப்பதற்கு நான் ஏன் அஞ்ச வேண்டும், ஆண்டவரை பற்றி நான் உரைப்பேன் என்று பகிரங்கமாக கூறிய பொழுது அரசர்களும் மூப்பர்களும் தடுமாறி போனார்கள். எனவே பிரியமானவர்களே, இன்றைய திருப்பாடலானது நமக்கும் அதேதான் உரைக்கின்றது. நாம் எந்த கஷ்டங்கள், நஷ்டங்கள், இன்னல்கள், ஏமாற்றங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாம் இருந்த பொழுதும் ஆண்டவரை நாடி தேடி ஓடி வந்தோம் என்றால், அவருடைய ஆசீர்வாதத்தை தேடி வந்தோம் என்றால் நாம் எத்தீங்கிற்கும் அஞ்ச மாட்டோம். அன்று பேதுருவும் யோவானும் தைரியமாக இயேசுவை போதித்தது போல நாமும் ஆண்டவர் இயேசுவை போதிக்க வேண்டும். முதலாவதாக ஆண்டவர் தஞ்சத்தை நாடி செல்ல வேண்டும். எனவே பிரியமானவர்களை, இந்த திருப்பாடலானது நமக்கு இரண்டு காரியங்களை கூறுகின்றது. நாம் கடவுளின் பிள்ளைகள். இரண்டாவதாக நாம் ஆண்டவர் தஞ்சத்தை நாடி செல்ல வேண்டும். எனவே நாம் இவ்வரத்திற்காக சிறப்பாக ஜெபிப்போமா? எங்களை படைத்து பராமரித்து வருகின்ற பரலோக தகப்பனே, இந்த நாளையும் இந்த நேரத்தையும் இந்த பொழுதையும் கொடுத்த மேலான கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த திருப்பாடலின் வழியாக எங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்திருக்கின்றீர். நீர் எங்களை பேர் சொல்லி அழைத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் ஒருவர் இல்லாமல் நாங்கள் ஒண்ணுமே இல்லை. ஆண்டவரே, நாங்கள் தூசியிலும் தூசி. நீர் எங்களை ஆசீர்வதியும். உம்மையே நாடி தேடி வந்திருக்கின்றோம். எங்கள் கஷ்டங்கள் மத்தியிலும் எங்கள் ஏமாற்றங்கள் மத்தியிலும் நீர்தாமே எங்களுக்கு துணை நிற்கும். ஆண்டவரே, நீர்தாமே எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தி எங்களை வழிநடத்தும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன்.